Welcome to HR Priya channel. வாங்க, இன்றைக்கி ஒரு பணியாரம் பார்த்து செஞ்சிடலாம். ஹஜூராம் பணியாரம் செய்யலாம் வாங்க. அதுக்கு அரைப்படி அரிசி, பச்சரிசியை கழுவி காய வச்சு நான் மிக்சியில் தான் அடித்தேன். பசங்க திடீர்னு இந்த பலகாரம் சுட்டு கொடுங்கன்னு கேட்டுச்சுவ. அதனால் அதில் கொஞ்சம் இது மீந்துருச்சு, கப்பி மீந்துருச்சு. பாக்கி ஒரு 300 கிராம் மாவு இருக்கும். இதை ஷார்ட்டாக இப்படி செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் இந்த பலகாரம். இது வந்து ஹஜூரான்னு சொல்லுவாங்க. நல்லா சாப்பிட்டா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இதை நல்லா கலக்கிக்கலாம். விசு வச்சு நல்லா கலக்கிடலாம். அடித்து வச்ச முட்டையை இது கூட கலந்துடலாம். இப்போ இதை நல்லா மாவு போட்டு பிசைஞ்சிக்கின்னு நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிட்டு இப்போது ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் காய்ச்சிருக்கேன். அது நல்லா சூடு பண்ணி அதில் சேர்த்துடலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக. இது ரொம்ப சீக்கிரமாக செய்கிற பொருள். மாவு வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இந்த அடை மாவுலாம் செய்கிற மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இடியாப்ப மாவுலேயும் செய்யலாம். இடியாப்ப மாவு ரொம்ப நைஸாக இருக்கும். அதோட அடுத்த பக்குவத்துக்குள்ள மாவு. உப்பு தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அவ்வளோதான் இதுக்குள்ள பொருள். ஒரு முட்டை, 50 கிராம் நெய், அவ்வளோதாங்க. உப்பு கரைச்சி ஊற்றிக்கணும். இது நல்லா இதை பிசைஞ்சிட்டு அப்புறமா கரைச்சி ஊற்றிக்கணும். இப்போது இந்த மாவில் உப்பு தண்ணி கரைச்சதை தெளித்து ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி பிசையக்குள்ளே பார்த்து பக்குவமாக கொஞ்சமாக ஊற்றிட்டு பிசைஞ்சு பார்த்துட்டு அப்புறமா ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சிட்டு ஒன்று சேர அப்புறமா ஊற்றிக்கலாம். இதை அப்படியே உருண்டையாக திரட்டிட்டோமா. இது வந்து 1 கிலோ மாவாக இருந்தாக்கா இதுக்கு 6 முட்டை ஊற்றணுமா. நான் 300 கிராம் மாவு தான் சும்மா மிக்சியில் அடித்து செஞ்சு காட்டுறேன். இதுக்கு ஒரு முட்டை தான் ஊற்றினேன். நான் 50 நெய் காய்ச்சி ஊற்றிருக்கிறேன். 1 கிலோவாக இருந்தாக்கா அதுக்கு 200 கிராம் தேங்காய் எண்ணெயாச்சும் நெய்யாச்சும் காய்ச்சி ஊற்றலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், அப்புறமா எடுத்து செய்யலாம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுமா. இப்போ மாவு உருண்டை எடுத்து நல்லா தட்டிக்கலாம். நல்லா கையால் தட்டி ஒன்று சேர அப்படியே தட்டிக்கலாம். இப்போது ஓரம்லாம் வெடிக்காமம்மா நல்லா பரத்திட்டு இந்த மாதிரி ஒரு மூடி இல்லாட்டி வீட்டில் ஏதாச்சும் அச்சு இருந்தால் எடுத்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வச்சிடலாம். யார் யாருக்கு எந்த இதில் வச்சா எப்படி அச்சியில் வச்சா பிடிக்குமோ அதை மாதிரி சின்ன மூடியாக இருந்தாலும் பெரிய மூடியாக இருந்தாலும் வச்சுக்கோங்க. இந்த ஓரங்களில் இப்படியே செஞ்சிடலாம், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதை அப்படியே எடுத்துகிட்டு முறம் இருந்தால் முறத்தில் வைக்கலாம். அதனால் நான் முறம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு துணியை போட்டு அது மேலே வச்சுருக்கிறேன். எண்ணெய் உரியாமல் இருக்கும் வச்சா. இப்போ ஒரு டூத் பிக்கால் இதில் இப்படி 3 புள்ளி போட்டுடலாம். பார்த்தா எண்ணெய் பூந்து நல்லா வேகும். அப்படியே எல்லாத்துலேயும் புள்ளி போட்டுடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கோமா. எண்ணெய் நல்லா சூடு வரட்டும், அதில் போட்டு எடுத்துடலாம். இப்போ போட்டுடலாமா. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இது மெனக்கட்டாக்கா இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து நிறையா செஞ்சு வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. ஒரு 10 நாள் 15 நாள் அப்படியே இருக்கும். டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுருந்தா. ஒரு பக்கம் வெந்துருச்சுமா, அதனால் திருப்பி போட்டுட்டேன். இது நல்லா வேகட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இந்த சலசலப்புலாம் அடங்குனே எடுக்கலாம். இன்னொரு பக்கம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்து செவந்துருச்சுமா, இதை எடுத்துடலாம். நல்லா வெந்து எண்ணெயை வடிய விட்டு எடுத்துடலாமா. இப்போ இன்னொரு ஈடு போட்டுடலாம்.
வேகட்டும்மா. கால்படி அரிசி மாவுக்கு இந்த பலகாரம் கிடச்சிருக்குமா. ஹஜூரா இது இந்த பக்கம் நாங்கள் வந்து ஹஜூரான்னு சொல்லுவோம், சில பேர் கஜூர்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சுமா. ஒரு பறக்க பறக்க சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கு ஒரு 20 நிமிஷத்தில் இது செஞ்சு எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.